மாதாவே கார்மேல் மாதாவே, எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளுமே. மாதாவே கார்மேல் மாதாவே, எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளுமே.
அன்புக்குரியோரே, அன்னை மரியா தாம் காட்சி கொடுத்த இடங்களின் பெயராலும் அறியப்படுகிறார். உதாரணமாக, அன்னை தம்மை ஆரோக்கிய தாயாக வேளாங்கண்ணியிலே வெளிப்படுத்தியதால் வேளாங்கண்ணி அன்னை என்று நாம் அழைக்கின்றோம். இதே அன்னை மரியா கார்மேல் மலையிலே காட்சி கொடுத்ததால் அவர் கார்மேல் அன்னை என்று அறியப்படுகிறார். இந்த இரண்டு காட்சிகளுக்கும் உள்ள வித்தியாசம், வேளாங்கண்ணி என்னும் இடமோ பெயரோ விவிலியத்தில் இல்லை என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் கார்மேல் என்னும் இடத்தின் பெயர் பழைய ஏற்பாட்டிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஓர் இடமாக இருக்கின்றது. எனவே இந்த விவிலிய பின்னணியிலே கார்மேல் மலையினுடைய சிறப்பை தியானித்து அன்னை இந்த இடத்தை தன்னுடைய காட்சிக்காக தேர்ந்து கொண்டதன் காரணத்தினை இந்த நவநாட்களிலே இந்த ஒரு காணொளியிலே நாம் தியானிப்போம். அன்னை மரியா வாழ்ந்த நாசரேத்து பகுதிக்கு அருகிலே இந்த கார்மேல் மலை இருந்தது. தொடக்கத்திலிருந்தே இந்த மலை கடவுளினுடைய மலையாக, புனித மலையாக பார்க்கப்பட்டது, போற்றப்பட்டது. எபிரேய மொழியிலே கார்மேல் என்றால் தோட்டம் என்று பொருள். இதனுடைய அழகை எசாயா இறைவாக்கினர் 32வது அதிகாரம் 2வது வசனத்திலே, ஒவ்வொருவரும் காற்றின் மறைவிடமாகவும் புயலின் புகலிடமாகவும் வறண்ட நிலத்திலே நீரோடை போலவும் காய்ந்த மண்ணிலே பெரும் குன்றின் நிழல் போலவும் இருப்பர் என்று குறிப்பிடுகின்றார். மிகச் சிறப்பாக இனிமை மிகு பாடல் புத்தகம் 7வது அதிகாரம் 5வது இறைவசனத்திலே பாடல் தலைவன் தலைவியின் அழகை கார்மேல் மலையோடு ஒப்பிட்டு கூறுவார். உன்னுடைய தலை கார்மேல் மலை போல நிமிர்ந்துள்ளது, உன் கூந்தல் செம்பட்டு போன்றது, அதன் சுருள்களுள் அரசனும் சிறைப்படுவான் என்று மிக கோர்வையாக அழகாக குறிப்பிட்டிருக்கின்றார். 1 அரசர்கள் புத்தகம் 18வது அதிகாரம் 20 முதல் 40 வரை உள்ள இறைவசனங்களிலே எலியாவினுடைய அழைப்பை ஏற்று இஸ்ரேலின் அரசனான ஆகாபு இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் அவரினுடைய மனைவி இசபெல்லினுடைய 450 பொய் வாக்கினர்களையும் கார்மேல் மலைக்கு அழைக்கின்றார்.
இந்த பொய் வாக்கினர்கள் காளை மாடுகளை காலை முதல் மாலை வரை சுற்றி வந்து அந்த பலி எரி பலியாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று இறைவனை நோக்கி மன்றாடுகின்றார்கள். அந்த வேண்டுதல் கேட்கப்படவில்லை. மாலை வேளையிலே எலியா இறைவாக்கினர் கடவுளை பார்த்து, நீரே ஆண்டவரும் கடவுளும் என்று இந்த மக்கள் அறிந்து கொள்ளும்படி என்னுடைய வேண்டுதல்களுக்கு செவி சாய்ப்பீராக என்று ஒரு ஜெபத்தை எழுப்புகின்ற பொழுது விண்ணிலிருந்து வந்த நெருப்பு அந்த எரி பலியான காளைகளையும் விறகு கட்டைகளையும் கல்லையும் மண்ணையும் சுட்டெரித்து அங்க கால்வாயிலே இருந்த நீரினையும் வற்ற செய்தது என்று வாசிக்கின்றோம். இந்த ஒரு செயல் முடிந்த பிறகு கார்மேல் மலையின் உச்சிக்கு சென்று சேர்கின்ற எலியா இறைவாக்கினர் மழை வருகிறதா என்று பார்க்கும்படி தன் பணியாளருக்கு கட்டளையிட, ஒவ்வொரு முறையும் திரும்பி வருகின்ற அந்த ஒரு பணியாளர் ஏழாவது முறையாக திரும்பி வரும்பொழுது வெகு தொலைவிலே உள்ளங்கை அளவுக்கு கடலிலிருந்து ஒரு மேகம் புறப்படுகிறது என்று கூறினார். நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது இஸ்ரேலிலே அன்று ஒரு பெரிய மழை பெய்ததை நாம் திருவிவிலியத்திலே வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, இத்தகைய அருள் நிறைந்த ஒரு புனிதமான ஒரு கார்மேல் மலையில்தான் சிலுவை போரின் போது துறவிகள் சிலர் தஞ்சமடைய அவர்கள் தங்களுடைய துன்பங்களிலே அன்னை மரியாவினுடைய பரிந்துரையை மன்றாட அதே கார்மேல் மலையிலே அன்னை காட்சி கொடுத்து தன்னுடைய உடனிருப்பை உணர்த்துகின்றார். எனவே அந்த ஒரு இடம் உத்திரிய இடம் என்றும் இந்த ஒரு அன்னை உத்திரிய அன்னை என்றும் காலப்போக்கிலே அவ்விடத்திலே உத்திரியம் வழங்கப்பட்டதால், கார்மேல் மலையிலே வழங்கப்பட்டதால் கார்மேல் அன்னை என்கின்ற பெயரினையும் அவர் பெற்றார். மன்றாடுவோமாக. அன்பு இறைவா, எலியா இறைவாக்கினரினுடைய வேண்டுதல்களுக்கு நீர் கார்மேல் மலையிலே செவி சாய்த்தது போல கார்மேல் அன்னையினுடைய வல்லமைமிக்க பரிந்துரை வழியாக நாங்கள் ஏறெடுக்கின்ற அனைத்து வேண்டுதல்களுக்கும் நீர்தாமை கனிவுடன் செவி சாய்த்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். தூய கார்மேல் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.